மாடு என்ன சூப்பர் மாடா இருக்கு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தொட்டு பாரு, ஏ தொட்டு பார். மாட்டோட ஓனர் ஒதுக்க குடிப்பாரு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும்.
தம்பி
இங்கே விளையாட மாடு கூட்டி போயிட்டாங்க. விளையாட மாடு எடுத்து கொண்டு போங்க. பொதுமடா உங்களுக்கு கார் வாங்கணும் ஆசை போல இருக்கு, கூட்டிட்டு போங்க. அது பாட்டுல எல்லாத்தையும் மாட்டுக்காரன் கயிறை காமிச்சு கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. ஏங்க வீரர் வந்து நெடுக்க ஒரு மாட்டோட ஓனர் ஒதுக்கணும். நீ வந்து வாழை பிடிக்கிறது கையில போட்டு கொண்டு போறது தப்பு. பிரதர் we Rajan செல்ல போனாங்க. மயிலூர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எம். சீனியர் மாடுப்பா. மாட்டோட ஓனர் வரைக்கும் சூப்பரா விளையாடுது. ஐயோ அப்பா தெரிவிக்க வருது. ஒரு சைக்கிள் மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடுங்க. முடிஞ்சு தொட்டு போய் பிடிப்பாரு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
அமைச்சர் வந்து தங்க காசு வாங்கிக்கப்பா. அமைச்சர் தங்க காசு.
சைக்கிள் இங்க தருவாங்க. சட்டமன்ற அமைச்சர் சார்பாக தங்க காசு இல்லையா?
அது நல்லா விளையாடுறத அவங்களே கெடுத்து விட்டாங்க.
அதான் நல்ல சூப்பரா விளையாடுது. இந்த ஆள் வர்றதே பிரச்சனை. அது மாடே அருமையா விளையாடுது திறமையா. பிரதர் எல்லாரும் வெளியே போங்க. பிரதர் எல்லாரும் வெளியே போங்க.
வெளியே போங்கப்பா.
மதுரை கோவலன் நகர் பூமி நகர் மாடு வெற்றி. மாநகராட்சி மேயரும் மாநகராட்சியுடைய காவல்துறையை சேர்ந்த அத்தனை பேரும் சேர்ந்து பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்காங்க. ஐயோ அப்பா ஜஸ்ட் மிஸ் அப்பா ஆத்தாடியே. ஐயோ அப்பா தெரிக்க ஓடுதுப்பா. அருமையான மாடு தொட்டு பாரு. அருமையான மாடு புடிச்சு பாரு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் புடிச்சு பாரு.
பத்திரப்பதிவு மற்றும் மூர்த்தி வழங்கும் தங்க காசு. ராக்கலம்பட்டி தலைவர் சாமி மாமுடி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ஏய் மாட்டுக்கார பேர் சொல்லு.
தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
ஏய் மாட்டுக்கு பேர் சொல்லு. மாட்டுக்கார பேர் சொல்லு. மாட்டுக்கார பேர.
டாக்டர் மாடு வினோத்குமார் டாக்டர் மாடுமா. புடிச்சு பாரு, தொட்டுப்பார்.
ஆமா ஆமா.
புடிச்சு பாரு, தொட்டுப்பார்.
இது ஒண்ணுதான் விளாண்டுருக்கு. ஆமா.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பார் முடிஞ்ச புடி பாரு. முடிஞ்ச புடி தொட்டு பாரு. வாடா தங்க பிள்ளை வாடா வாடா கூப்பிடுறது. வாடா வாடா. Left right left right. இப்ப புடி இப்ப புடி இப்ப புடி இப்ப புடி. போட்டு விடு போட்டு விடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு புடி. என்னங்க எல்லாம் மேல இருக்கிறீங்க? நல்ல மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று போதுமா? அவர் பேரு
அப்ப எத்தனை பேர் ஏப்பா?
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு. ஏங்க மாட்டோட ஓனர் வந்து என்னங்க நீங்களே சுத்துறீங்க? சுத்த விடுங்க. நல்ல மாடு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க. ரோஜா பூக்களுக்கு கூட சூப்பரா போகுது. ஐயோ அப்பா என்ன அந்த போடு போடுது. அமைச்சர் தங்கை காசு கொடுக்கும் போதே நினைச்சேன்.
போயா மாலை போட்டிருக்க போட்டா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. குன்னத்தூர் மொட்டையன் கோயில் மாடுப்பா. அருமையான வீரர். வாடா மச்சக்கார முன்னாரப்பா, இது மயில காலடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் போற மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிஷியன் கம்பெனி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ரெட் கிராஸ் வாங்க சார், இந்த மாடு வெளியே போக வட்டியும் ரெட் கிராஸ் வாங்க.
தம்பி என்ன தம்பி ஆச்சு?
தொடையில குத்திருச்சு.
சூப்பர், அருமையான மாடு, சூப்பரா சிறப்பா இது மாதிரி அவுத்துருங்க ரெண்டு பேரும் நல்லா அருமையா. ஊத்து மாடுப்பா. வாடா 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 கருப்பா வாடா. அத்தாடியே பார்வையே சரியில்லையே. 376. நீ ஏன் பிடிச்சிங்க தம்பி? அவர் பரிசு வாங்கக்கூடாதுன்னு பிடிச்சிங்க. உன் நல்ல எண்ணத்துக்கு நீ நல்லா இருக்கணும், மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. போதும்டா, உன்னால என்ன பண்ண முடியுமோ உனக்கு பண்ணி கொடுத்தது பண்ணிட்டடா. போதும்டா அப்பா. தம்பி விடு தம்பி, நீ 50 சுத்து சுத்தினாலும் மாட்டுக்கு தான் பரிசு. ஒரு தங்க காசு. புடிச்சு பார்த்துட்டு என்னங்க கொம்பல் அப்படி இருக்கு வித்தியாசமா? ஐ ஐ ஐ போட்டானே. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். என்னங்க மாடு ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா இவன் வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியுது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏய் கருப்பா வெளில போடா. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. கலாச்சாரமும் மிக்க நம்மளுடைய மண்ணிலே ஜல்லிக்கட்டு சிறப்பா தரமா அருமையா போயிட்டு இருக்கு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர். நீ தான் பொண்டாட்டி கூட்டி போனா கல்யாணம் ஆட்டி அம்மாவையும் அப்பாவையும் கூட்டி உட்கார வச்சுட்டு கிளம்பிடலாம். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆட்டோ சங்க தலைவர் RP Chandrabhushan sons மாடுப்பா. வில்லாபுரம் முனியாண்டி கோயில் மாடுப்பா. கரெக்டா சீட்டு கொடுங்கண்ணே, தப்பு தப்பா எழுதி கொடுக்குறீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேர் கொடுத்ததுல பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டு கொடுத்துருக்காங்க பரிசு அண்டாவை. முதலமைச்சர் அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டு பெரிய உதவியாக இருந்தது மட்டுமல்லாமல் சூப்பர் அருமையான மாடு.
யார் பாரு இன்ஸ்பெக்டர் கீழே தலையில நீட்டி நிக்கிறான் பாருங்க, கீழே இருக்காங்க.
ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேர் பிடிக்கூடாது.
இந்த கம்பி தலையில நீட்டி உள்ள போ.
அருமையான வீரர், வீரர் கரும்பாறை அண்ணாதுரை மாடு.
யார் எஸ்ஐ?
அருமையான மாடு, அருமையான வீரர்.
கீழே இறங்கி தள்ளி விடுப்பாங்களே.
இந்த மாடுபிடி வீரரை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தமிழ்நாடு தலைவர் ஏற்பாடிலும் மாநகராட்சி கமிஷனர் ஏற்பாடிலும் மாநகரமும் மாவட்டமும் சேர்ந்து அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. சிறப்பா போயிட்டு இருக்கு. மாடு துள்ளி குதிச்சு அருமையா வெற்றி பெற்றதுப்பா மாடு. சூப்பர், அருமையான மாடு. புடி தொட்டு பாரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. மாடு முன்னாடி போட்டு கட்டி திறக்க இருக்கிறதா வரலாறு கிடையாது. தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்று ரிவர்ஸ்ல பிடிக்கிறது. இது ரெண்டாவது வாங்கி தம்பி உனக்கு. மாடு ஜிபி ஜங்ஷன் மணிகண்டன் மாடுப்பா.
தலைவர் நீட்டிட்டு
வெளியே.
மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். பிரதர், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், பிளீஸ். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. 347 வெளியில் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மொக்கசாமி திலீப் ராஜ் மாடுப்பான். ஓடா தம்பி, சூப்பர், அருமையான மாடு. யாரும் பிடிக்க மாட்டேன். ஆனா ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்கும், மொத்தம் எப்படி அவர் பிடிச்சிட்டாரு. விட்டுருங்க பிரதர், விடுங்க பிரதர், அவர் பிடிக்கட்டும். டீசெண்டா பிடிங்க பிரதர். சூப்பர், அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் சாப்பிடு. சூப்பர் சூப்பர் மாடு. மாடு ஐயோ அருமையான மாடுங்க. தங்க காசு தம்பி நாயக்கன்பட்டி ஆண்டி சேவை மாடுப்பான். சிறப்பான முறையிலே அருமை காலிலிருந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருக்கின்ற மரியாதைக்குரிய மதுரை மண் அவனியாபுரம், அவனியாபுரம் களம் காலையில சிறப்பா அருமையா போயிட்டு மாடு வெற்றி பெற்றது.
என்ன தம்பி எல்லா பேருமே சைடுல ஏறுறீங்க, புடிங்க
அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் சோழங்கரளி போஸ் மாடு, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, தரமான மாடு, வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
தம்பி. அந்த ஓரத்துல இருக்க வெளியே போயாங்க.
இந்த மாடு யாரும் பிடிக்காதீங்க. வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. இந்த மாடு யாரும் பிடிக்காதீங்க.
ரெட் கலர் சட்டை தம்பி, டேய் கீழே இறங்கியா, போங்க போங்கப்பா
தம்பி சிவப்பு கலர் சட்டை போங்க, ஊதா கலர் சட்டை, பச்சை கலர் சட்டை ரொம்ப நேரமா நீங்க கிளம்புங்க. மதுரை மாவட்டம் வீர விட்டுருவாங்கள.
தம்பி.
அப்புறம் எங்க மாடு வைக்க முடியாது பாத்துக்க. தம்பி தம்பி அந்த பையன் சிவப்பு சட்டை நீ இப்ப வெளியில போனா டிடி வாசல் லைசன்ஸ் கேன்சல் பண்ண மாதிரி மாடு வைக்க முடியாம கேன்சல் பண்ணி விட்டுருவோம் லைசன்ஸ். அப்புறம் ஆன்லைன்ல போட முடியாது பாத்துக்க. சேட்டை பிடிச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, சேட்டை பிடிச்ச பையன் இருக்கீங்களப்பா. புடிச்சு தொட்டு பாரு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று பின்னாடி மாடுறா, அதுவும் ரெடியா இருக்க வாடா. ஐயோ வீர பார்த்தோடனே மாடுபுறம் பம்முதே. முக்குழி ஜல்லிக்கட்டு பெரிய அழகுரி சர்புதி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை உள்ள. ஆஹா விட்டுட்டியே தம்பி, போச்சு போச்சு. பூரா பேத்துக்கு போக்கு காட்டி கிளம்பணும். தங்க காசு ரெடியா இருக்கு. பிடிப்பாரு, கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்று ரொம்ப தூரம் கொம்ப பிடிச்சீங்க. அரசு ஐய போச்சு. சேலம் மாவட்டம் நாயகப்பட்டி மாடு. விழா கமிட்டி சிறப்பா பரிசுப்பா. மாடு வா பேசிக்கோவா. அப்படி துள்ளி குதிச்சு ஓடிடு. ஆஹா ஜஸ்ட் மிஸ். மாடா தாவுடா தாவு, தாவிட்டாண்டா அப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான கொம்ப பிடிக்காத தம்பி. அவன் திம்முல பிடிக்கிறான், அவர் பேர் மட்டும் பிடிச்சிட்டு இருக்கான் தம்பி. சூப்பர் தம்பி. வாடா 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 வாடா. கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத. அருமையான வீரர், சூப்பரா பிடிச்சு பிடிங்க. மாடுபிடி வீரர்களை கட்டு வருவாய்த்துறை எல்லாம் சேர்ந்து செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. அருமையா நடந்துகிட்டு இருக்கு. சிறப்பான சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்கும். வாங்கிட்டு சும்மா ஜம்முன்னு அழகா அருமையா போங்க. ஒரே ஆள், அருமையான வீரர், அருமையான காலை, அழகான தம்பி நெருப்பு மாதிரி. சூப்பர் அருமையான மாடு. முடிஞ்ச தொட்டு பாரு, தொட்டு பாரு, விட்டு விட்டு மாடு பிடிக்காதீங்க, பரிசு போடுறோம். மாட்டுக்கார வெளியில போனேன். மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. போச்சு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். அந்த மாடு அந்த பார்வை சரியில்லைப்பா. சூப்பர் அருமையான மாடு, அழகுடா, அற்புதம். மாண்பு அமைச்சர் ஆனா மூர்த்தி உலகம் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு, உள்ளபடி அருமையான மாடு. மீசக்காரர் சின்ன கணேசன் மாடுப்பா. இப்படி ஒரு தட்டு பாரு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பாக கொடுப்பாங்க. வாங்கி இருந்தாலும் உலகத்தில் வேற ஊரிலும் ஜல்லிக்கட்டு ஒரே ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை. புரியல, திருப்தி இல்லை தம்பி, நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அத்தனை அரசுகளுக்கும் மனமார்ந்த நன்றி. மாடு வருது, பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க. குடி தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகா சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி 1000 ரூபா. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற வீரர். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு 1000 கொடுத்துருங்க. தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட காலம் என்பது வீரர காலம் என்பது. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. 1000 லாஸ்ட் 10 நிமிடம். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று அங்க இருக்க அண்டாவில் எடுத்து மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. AKS Vijayan வழக்கறிஞர். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று கையோட போயிடுச்சு. இன்னைக்கு போட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன தங்கமா எடைக்கு எடை எடுத்துக்குவாங்க. இங்க சைட்ல இதுல உட்கார்ந்த விழுந்துச்சுன்னா உடஞ்சு போயிடும், ஜல்லிக்கட்டே கெட்டு போயிடும். தயவு புரிஞ்சுக்கணும். மாடு சூப்பர் மாடு. குடி பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, தொட்டு பாரு, குடி பாரு. மாட்டோட ஓனர் தாங்க தேடிட்டு இருக்காங்க. மாடு வெற்றி பெற்ற இங்க ஒரு ஃபேன் ஒண்ணு. சிறப்பு டெல்லி பிரதிநிதி திமுக மாநில விவசாய சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. உலகம் 1000 ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் மூளை.
இன்னும் 2 மாடு தான்.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ணபாண்டி டாங்காஸ் குட்டப்பா மாடு வெற்றி பெற்று அப்படி நிப்பாட்டுங்க.
கடைசி மாடு
எஸ் எல் சுப்பைய மாடு பிளாக் கமிட்டி சார்பாக ஒரு அண்டாவோட ஃபேன் ஒன்று ரெடியா வச்சுக்கோங்க.
ரெண்டாம்
அழகுபுரம் மாடுதான். மாடு சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. மாடு அவர் மாடு போயிடுச்சு. அருமையான வீரர், சூப்பர் மாடு. ரோஜாப்பு குலுங்க குலுங்க அருமையா போகுது. ஏகேஜி மாவீரன் ஜெய் நினைவு பாசறை மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். பவுடர் போட்டுருக்கு சார் புள்ள, அதனால பரிசு இல்லை. கருப்பு டிஷர்ட் வெளியில போ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் மாடு.
காலை ஒரு மேல வெளியே போங்கப்பா.
கொம்ப பிடிக்காம பிடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. இந்த தம்பி ஒழுங்கா கலாச்சாரம் பண்பாடு இருந்து அவனியாபுரத்தில் அருமையா ஜல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கு. மாடு கொம்ப கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர். முதலமைச்சர் சார்பா, விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பா கார் இருக்கு. மாடு வெற்றி பெற்று தொட்டுக்கிட்டே போறீங்க. மாடு ஜெயிச்சு மாடுபடி வீரர் வெற்றி பெற்று. தம்பி அடுத்த பேச்சு வரக்கூடாது. வெள்ளப்ப தம்பி 372 வெள்ளப்ப தம்பி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். காலை பின்னா புடி, நல்லா புடி. ஒரு ஆள் மட்டும். பன்னெண்டா நீ ஏன் தம்பி அங்கே போற? 42. இந்த 42 பணி எத்தனை பேரா போடுவீங்க? வீரர் வெற்றி பெற்று 42 வெளியில போயிருங்க. எனது விஜயன் வழக்கறிஞர், டெல்லி சிறப்பு பிரதிநிதி, விவசாய செயலாளர் வழங்கும் 1000 ரூபாய். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு கொடுத்துட்டு 1000 ரூபாய். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். 374 20. எங்க இதே வேலை நமக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு கார் சிறந்த மாட்டுக்கு. மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பா ஒரு கார் சிறந்த வீரர்.
மூணு பேர் எதுக்கு உட்கார்ந்துருக்க உள்ள கிரௌண்டுக்குள்ள? ஏ உங்களை தான் கேட்கிறேன் தம்பியா.
யார் வெறுங்கையோட போகாம சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி.
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர்.
ஏ கொப்ப பிடிக்காதப்பா.
மாடு வெற்றி பெற்று அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள்.
வச்சுக்கோங்க, ட்ரோன் விடக்கூடாது.
மாறுநாடு கருப்சாமி கோவில் மாடுப்பா. கொம்பன் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஏ மாடு ஃபுல்லா வருதுப்பா.
இவ்வளவு பேர் பொம்பளை பிள்ளையோட மீடியா நிற்கிது, வேலை ஏற்றி முடியுது.
ஏய் மாடை உட்காத, மாடை உட்காத.
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
363 யார் அடுத்து? ஏ தம்பிலா 363. ஏ 363.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
ஏ நம்பரே தெரியல.
மாடு
உள்ள அப்படியே சார், அந்த பையனை அப்படியே செக்யூர் பண்ணுங்க சார். உள்ள
நினைவாக மாடக்குளம் மதன் மாடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சு இரணியன் பயலுக்கு அக்னி மலை மாடுப்பான். வீரர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் கொம்ப பிடிக்கா பிடிக்க பிரதர். என்ன பிரதர் கொம்ப பிடிக்காதீங்க தம்பி. சொல்லி 2 நிமிஷம் ஆகல. அருமையான சூப்பர் அருமையான மாடு. கொம்ப பிடிக்காம பிடிக்க தம்பி. எல்லா பேரும் கொம்பை தான் பிடிக்கிறீங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். இருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் புளியம்புரம் சேகர் மாடு. போடுங்க போடுங்க பிடிங்க விடுங்க. மஞ்சள் அவசரமே ஓட்டிட்டு போனேன்.
மாடு அடுத்து அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு முறை அப்பா பார்த்துருக்கீங்க. அமைச்சர் வந்து ஆய்வு செய்தார், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்தார், மாநகராட்சி கமிஷனர் ஆய்வு செய்தார். பரவாயில்ல, ரொம்ப நன்றி. உங்க என்னுடைய தலைவர் டாக்டர் GR Karthik நினைவாக சோலை அழகுபுரம் மாடல் மாடுப்பான். அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள் டிடிவி திலகரன் மாடுப்பான். முடிஞ்சு போகுது. மாடு வெற்றி பெற்றது. அம்மா மாதிரி சத்தியமா முடியல தம்பி. அழகுடா, சூப்பர் மாடு. மஞ்சள் சட்டை நம்மளுக்கு பயம் இல்லை சொல்லி வாங்கணும். தங்க காசு வந்து அமைச்சர் வாங்கிப்பாங்க.
தங்க காசு கொடுத்தாச்சுப்பா, தங்க காசு கொடுத்தாச்சு.
தங்க காசு அமைச்சர் மாடு ரிட்டர்ன் வந்துருச்சுப்பா.
சைக்கிள்
அழகுடா, அற்புதம். மாடு வெற்றி பெற்று வீரோட அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் ஐயா ஐயா மோசமான மாடு. ஐயோ முடியாத தம்பி. ஆத்தாடியே வளையகுளம் கருப்சாமி கோயில் மாடுப்பான்.
ஏ சைக்கிள்ல கை
மதுரை அவனியாபுரம் திருவடி ஐயனார் கோயில் மாடுப்பான். ஓனருக்கு பெருமை தேடி விடுறான் தம்பி. உள்ள இருந்து ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்ற ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது.
ஏ 300 அப்படியே வெளியே போயிரு. ஏ
EM Bhaskar மகன் வீரத்தமிழச்சி மாடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற மாடு. கடைசி 4 மாடு.
அடுத்த பையன் ரெடியா வைங்க.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த கார் 2 காரும் தமிழ்நாடு முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பா நம்ம நடத்திய மாணவ மாணவிகளுக்கு உள்ளபடிய மனமார்ந்த நெஞ்சார்ந்த மீண்டும் நன்றி. அருமையான வீரர், அருமையான காலை வீரர். தம்பி புடி தம்பி மைக்கில சார்ந்த யாரா?
முடிஞ்சா முடிஞ்சா நம்பர் சொல்லுங்க.